Good morning. இன்றைக்கி எப்படி போகுது பார்த்தீங்களா? காலையிலேயே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படி இருந்தால் எப்படி வேலை பார்க்க தோணும்? இன்னொன்று வந்து குளிர், தரையில் கால் வைக்கவே முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதா இல்லை வேலை பார்க்குறதா, எப்படி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுனே தெரியல. பட் ஆனால் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே வந்து கொஞ்சம் மழை வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. பட் ஆனால் காலையிலே பயங்கரமாக ஒரு ஈவினிங் டைமில் பெய்கிற மாதிரி பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேல் வந்து இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து சப்பாத்தி தான் கேட்டாங்க. நேற்றுக்கு வந்து தோசை கொடுத்து விட்டேன் இட்லி, இன்றைக்கி சப்பாத்தி வேணும்னு கேட்டாங்க. எப்போவும் சப்பாத்திக்கு வந்து அவங்களுக்கு வந்து தக்காளி கூட்டு இந்த மாதிரி சைட் டிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இன்றைக்கி வந்து என் பையன் வந்து கேட்டான். அவனுக்கு வந்து இந்த அச்சு வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஏலக்காவோட பொடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சப்பாத்தி நல்லா சூடாக இருக்க டைமில் வந்து மேலே வந்து சுத்தமான நெய் இருக்கு இல்லையா, அதை வந்து ஹீட் பண்ணி, அதாவது ஹீட் பண்ணுறதுனா ரொம்ப காய வைக்கக்கூடாது, சூடான பாத்திரத்தில் ஊற்றிட்டு லைட்டாக நெய் ஹீட் ஆனோடனே ஆஃப் பண்ணிடணும். நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல சப்பாத்தி, அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்ச வெல்லம் அந்த ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம காய வச்ச நெய்யை உள்ளே ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்திங்கன்னா, இது வந்து ராஜஸ்தான் ஸ்டைல் ஸ்டைலில் வந்து இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த ரொட்டி ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேல் என்ன பழைய பென்ட்ரைவ் எல்லாத்தையும் பறக்கி போட்டு எது எது தேவை தேவையில்லைன்னு பறக்கிட்டு இருந்தேன்.